வணக்கம். இன்று நீங்கள் கேட்க இருப்பது சாண்டில்யன் அவர்களின் மலைவாசல், அத்தியாயம் மூன்று, காமினி. கட்டு புஷ்பங்களை தலையில் சுட்டி கொண்டு கல்யாண கோலத்திலிருந்த கட்டழகி காமினியின் முகத்தில் திகில் படர்ந்ததைக் கண்ட உதயன் திடுக்கிட்டான். காமினியின் அடுத்த வார்த்தைகள் அவன் கண்களை திறந்துவிட்டன. தாத்தா, அதோ பார் என்று அஜித் சந்திரனின் கழுத்தை சுட்டி காட்டினாள் காமினி. சாட்டை வார் பீத்துவிட்ட சதையிலிருந்து அப்பொழுதும் ரத்தம் லேசாக வழிந்து கொண்டிருந்தது. அதை கண்ட உதயன் ஆச்சரியத்தாலும் பயத்தாலும் சிறிது நேரம் ஸ்தம்பித்து நின்றான். சாட்டை வாரடியோ கத்தி குத்தோ நாக்கு துண்டிக்கப்படுவதோ உதயனுக்கு புதிதல்ல. ஹீனர்கள் ஆதிக்கம் சிந்து நதி தீரத்தில் படர்ந்த நாளாக இத்தகைய தண்டனைகளை பார்ப்பது அவனுக்கு சர்வ சகஜமான சம்பவம். ஆனால் அந்த மாதிரி ஒரு தண்டனையை அரண்மனை உபாத்தியாயனுக்கு யாரும் துணிந்து அளிப்பார்கள் என்று அவன் சொப்பனத்தில் கூட நினைத்தது கிடையாது. குரூரமே உருவான அடிலனே உபாத்தியாயனிடம் மிகுந்த மதிப்பு வைத்திருந்தான் என்பதை புருஷபுரத்திலிருந்து எல்லோரும் அறிந்திருந்தார்கள். சித்ரா தேவியிடம் அஜித் சந்திரன் கட்டுப்பட்டு கிடந்தான் என்பதும் வில்லவர் வீட்டு பெண்களுக்கு நன்றாகவே தெரியும். அஜித் தன் எண்ணங்களை யாரிடமும் சொல்லிக் கொள்வதில்லை, சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. ஆண் பிள்ளை மோகத்தில் இருந்தால் அதை பெண்கள் வெகு சுலபமாக கண்டுபிடித்து விடுவார்கள். அவன் அந்த பெண்ணை பார்க்கும் பார்வையும் அவளை பற்றி அவர்கள் பேச்செடுக்கும் போதெல்லாம் அவன் முகத்தில் ஏற்படும் அசட்டு சிரிப்பும் ஆண் பிள்ளையை சுலபமாக காட்டி கொடுத்து விடுகின்றன. பெண்களின் தீட்சண்யமான புத்தி இந்த விஷயங்களில் அதி துரிதமாக வேலை செய்வதோடு அந்த ரகசியத்தை அடுத்த வீட்டு பெண்களிடம் பகிர்ந்து கொள்ள இஷ்டப்படுவதால் ரகசியம் என்று ஆண் பிள்ளைகள் நினைத்து கொண்டிருக்கும் விஷயம் அரை வினாடியில் அம்பலத்துக்கு வந்து விடுகிறது. சித்ரா தேவியுடன் அஜித் சந்திரன் தனிமையில் வேட்டைக்கு சென்ற எவ்வளவோ சமயங்களில் அவன் நடவடிக்கைகளை வில்லவர் வீட்டு பெண்கள் கவனித்திருக்கிறார்கள். குதிரை லகானை கைப்பிடித்திருந்தாலும் உபாத்தியாயன் கண் மட்டும் மாணவியையே உற்று பார்த்து கொண்டு செல்வதை பலமுறை பார்த்திருக்கிறார்கள். அவன் வில்வித்தை பழக தங்கள் வீடுகளுக்கு வரும் போதெல்லாம் சித்ராதேவியை பற்றிய கேள்விகளை அவனிடம் வீசுவார்கள். அவன் பதில் சொல்லப்படும் சங்கடத்தைக் கண்டு ஒருவருக்கொருவர் மின்னல் வேகத்தில் கண்களால் பேசிக்கொண்டு இதழ்களில் புன்முறுவல் காட்டுவார்கள். பெண்களிடம் ஆண் அடிமைப்படுவதை பெண் உள்ளம் விரும்புகிறது. அடிமைப்படுபவன் யாராயிருந்தாலும் சரிதான், அடிமைப்படுத்துபவள் யாராயிருந்தாலும் கவலை இல்லை. தங்கள் இனத்தின் வெற்றியில் பெண்களுக்கு உள்ளூர ஏற்படும் மகிழ்ச்சியை அளவிட முடியாது. ஆகவே உபாத்தியாயன் ரகசியம் அவனுக்கு ரகசியம். இந்த விஷயங்களை கடைசியாக தெரிந்து கொள்ளும் தலைவிதியுள்ள பெண்ணின் தகப்பனுக்கு ரகசியம், வேறு யாருக்கும் ரகசியம் அல்ல. அரண்மனை என்று வில்லவர் அழைத்து வந்த அடிலன் மாளிகை மலையடிவாரத்தில் தனித்துதான் நின்றது. கட்டடம் தனித்து நின்றாலும் அதை சுற்றி கோட்டையே இருந்தாலும் அந்த மாதிரி ரகசியங்களை மூடி வைக்க முடிவதில்லை. மனக்கோட்டையையே திறந்து பார்க்கக்கூடிய ஊர்வம்பு கனவேகத்தில் இந்த விஷயங்களை அலசி விடுகிறது. உபாத்தியாயனுடைய மனவிகாரத்தையும் அடிலனுடைய குரூரத்தையும் நன்றாக உணர்ந்து கொண்டிருந்த உதயன் அஜய் சந்திரனுடைய கழுத்தில் இருந்த சாட்டையடியை பார்த்ததும் மேற்படி விவகாரம் ஏதோ முற்றியிருக்கிறது என்பதை தீர்மானித்துக் கொண்டான்.
அடிலன் மதிப்பு பெற்ற உபாத்தியாயன் மேல் கை வைக்க யாரும் துணிய மாட்டார்கள் என்பது உதயனுக்கு நன்றாகவே தெரியும். அடித்திருந்தால் அடிலனை தவிர வேறு யாரும் அடித்திருக்க முடியாது. ஆகையால் ஏன் அடித்தான்? இந்த உபாத்தியாயன் என்ன செய்திருப்பான் என்ற நினைப்புடன், இதென்ன உபாத்தியாயரே என்று அஜித் சந்திரனை கேட்டான். அடிமைகளுக்கு ஹீனர்கள் தரும் பரிசு. ஆனால் உபாத்தியாயருக்கு இது கிடைப்பது சுலபம் அல்லவே? கொடுப்பவர்கள் கொடுத்தால் சுலபம். அப்படியானால் அடிலனை அடித்தானா? ஏன் என்று வினவினான் உதயன். காமினி அவர்களை மேலே பேச விடாமல், தாத்தா, இதை தெருவில் நின்று பேச வேண்டாம். அவரை உள்ளே அழைத்து வாருங்கள். காயத்தை கழுவி பச்சிலை போடுகிறேன். பிறகு பேசலாம் என்றாள். சரியம்மா, நாங்கள் கொல்லைப்புறம் வருகிறோம். குடத்தில் யாரையாவது தண்ணீர் எடுத்து வைக்கச் சொல். அப்படியே மந்தார இலை இரண்டும் வாட்டி வை என்று சொல்லி உதயன் அஜய் சந்திரனை கொல்லைப்புறமாக அழைத்துச் சென்றான். காமினி தன் கல்யாணத்தை கூட பொருட்படுத்தாமல் உபாத்தியாயனுக்கு வேண்டிய சேவைகள் செய்தாள். அடிலனுடைய எவ்வளவோ குரூர செயல்களிலிருந்து அவர்களை அஜித் காப்பாற்றியிருக்கிறான். வில்லவர் குற்றம் செய்யும் போது அடிலன் தண்டனையிட்டால் அதை தான் நிறைவேற்றுவதாக அனுமதி பெற்று வருவான் அஜித். அவன் கொடுக்கும் சாட்டையில் வெளி கோபமும் கை அபிநயமும் இருக்கும். அடி மாத்திரம் மேலே விழவே விழாது. வீட்டை தீக்கிரையாக்க உத்தரவிட்டால் உத்தரவை உடனே நிறைவேற்றாமல் ஆற போட்டு அடிலன் சந்தோஷமாய் இருக்கும் சந்தர்ப்பங்களில் மன்னிப்பு வாங்கி கொடுப்பான். ஆகையால் அஜய்சந்திரன் வார்த்தை வில்லவருக்கு வேத வாக்கியமாக இருந்தது. அவன் சேமம் அவர்கள் சேமமாய் இருந்தது. அவனுக்கு இருந்த துணிச்சல் அவர்களுக்கும் இருந்திருந்தால் அடிலன் அவர்களை அரை வினாடி ஆள முடியாது. கழுத்தை கழுவி காமினி அவனுக்கு பச்சிலை வாட்டி போட்ட பின்பு உதயனுடன் தனிமையாய் இருக்கையில் அஜித் சந்திரன் இதைத்தான் சொன்னான். உதயா, வில்லவர் வீடுகள் இரண்டாயிரம் இருக்கின்றன. வீட்டுக்கு ஒரு ஆண் பிள்ளை கிளம்பினாலும் அடிலனை இருந்த இடம் தெரியாமல் அழித்து விடலாம். அந்த பயம் அவனுக்கு இருந்தால் இந்த மாதிரி துணிச்சலுடன் அடிக்க மாட்டான். நான் பட்ட அடிக்காக சொல்லவில்லை. உயிரையும் நான் அதிகமாக மதிக்கவில்லை. வால்போரில் மடிவதானால் சம்மதம். ஆனால் ஆடு மாடுகள் மாதிரி அடிபட இஷ்டமில்லை என்றான். உபாத்தியாயரே, நீங்கள் சொல்வது முற்றிலும் உண்மை. ஆனால் வில்லவர் எவ்வளவு துன்பப்பட்டிருக்கிறார்கள் பாருங்கள். வீடுகளோ எதிரிகள் வரும் மலைவாசலே. எந்த படையெடுப்பிலும் முதல் காவு இவர்கள்தான். அடிக்கடி குடும்பங்கள் நிர்மூலமாக்கப்படுகின்றன. அதனால் உங்கள் ஜாதி நசிந்து விடுவதில்லை. கிளைகளை கழித்தாலும் ஜீவனுள்ள மரம் திரும்ப கிளைக்கும் அல்லவா? தொடர்ச்சியாக கழித்தால் எந்த மரமும் பட்டுவிடும். காலம் விட்டு கழிக்க வேண்டும். ஐம்பது வருஷத்துக்கு ஒரு முறை படையெடுப்பு வந்தால் சமாளிக்கலாம். ஹீனர்கள் மேன்மேலும் வந்து கொண்டே இருக்கிறார்கள். பத்து வருடத்தில் மூச்சு விடவும் சமயமளிக்காமல் தொடர்ச்சியாக தாக்கியிருக்கிறார்களே. அவர்கள் செய்வதோ நமக்கு தெரிந்த தர்ம யுத்தம் அன்று. எந்த வரம்புக்கும் உட்படாத போர். தவிர மகாராஜாவிடமிருந்து எந்த உதவியும் இல்லை என்றான் உதயன். அஜித் சந்திரன் இதற்கு பதிலே சொல்லாமல் மௌனமாய் உட்கார்ந்து கொண்டிருந்தான். உதயன் சொல்வதில் ஏராளமான உண்மை இருக்கிறது என்பது அவனுக்கும் தெரியும். மகாராஜாவின் மேல் பிசகு சொல்லி பிரயோஜனமில்லை.
இதையும் அவன் நன்கு அறிவான். வாலிப வயதில் ஹீனர்களை முறியடித்து பாரத எல்லையிலிருந்து விரட்டிய ஸ்கந்தகுப்தனுக்கும் வயதாகிவிட்டது. வாலிபத்திலிருந்த பலம் இல்லை. எவ்வளவோ ராஜாங்க கஷ்டம். ஆனால் குடும்பங்களை வருடந்தவராமல் பலி கொடுத்து வரும் வில்லவர்களிடம் அதை சொல்லி என்ன பயன்? இருந்தாலும் ஸ்கந்தகுப்தன் மேல் தவறு சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்க முடியாமல், உதயா, மகாராஜா என்ன செய்வார்? அவருக்கும் ராஜாங்க கஷ்டங்கள், அது மாத்திரமல்ல குடும்ப கஷ்டங்கள் வேறு இருக்கின்றன. அடுத்தபடி முடிசூடுவது யார் என்று தகராறு இருக்கிறது. மகாராஜாவின் குடும்ப கஷ்டம் பிரஜைகளுக்கு அனர்த்தமாக முடிகிறது. அவர்கள் முடிசூடும் போட்டியால் ஏழைகளின் தலைகள் மலைவாசலில் உருளுகின்றன என்றான் வெறுப்புடன் உதயன். உதயன் கஷ்டத்தால் அவ்விதம் பேசுகிறான். இதனால் அஜித் அவனிடம் அனுதாபமே பட்டான். தன் ஜாதியின் கஷ்டங்களை நினைத்த உதயனுக்கு வெளியே கேட்டுக்கொண்டிருந்த மேலச்சத்தம் கூட காதில் விழவில்லை. அவன் துயரத்தை பார்த்த அஜித் பேச்சை மாற்றி தன் கதையை விவரமாக கூறினான். விஷயத்தை கேட்ட உதயன் அஜித் சந்திரனை நோக்கி, உபாத்தியாயரே, நீர் செய்த காரியத்துக்கு அடிலன் உம்மை உயிரோடு விட்டது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது என்றான். உயிர் கிடக்கட்டும் உதயா, என் ஜென்மத்தில் இதுவரை நான் யாரிடமும் அடிபட்டதில்லை. இதற்கு பழி வாங்க வேண்டும். அடிலன் மகனுடன் நான் வாளெடுத்து போராடி வஞ்சத்தை தீர்த்து கொள்ள வேண்டும். இதை அவனிடம் தெரிவிக்க நீ ஒரு தரம் அரண்மனைக்கு போய் வர வேண்டும் என்றான் அஜித் சந்திரன். போகலாம், வர முடியாது என்றான் இகழ்ச்சியுடன் உதயன். அத்துடன் நிறுத்தவில்லை உபாத்தியாயரே, பிராணனை விட வழி எவ்வளவோ இருக்கிறது. இதற்காக நான் அடிலன் வீட்டுக்கு போக வேண்டிய அவசியமில்லை. உமது பைத்தியக்காரத்தனத்தையும் கொஞ்சம் குறைத்துக் கொள்வது நல்லது. இன்று நம் காமினிக்கு கல்யாணம். இந்த ஒரு நாளைக்கு என்னை உயிருடன் விட்டுவிடுங்கள். குழந்தையின் கல்யாணத்தை பார்த்துவிட்டு நாளைக்கு வேண்டுமானால் அடிலன் வீட்டுக்கு போய் கோதண்டத்தில் தொங்கலாடுகிறேன். நீங்களும் தயவு செய்து இன்று ஒரு நாளைக்கு பிராணனை வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அஜித் சந்திரனை மணப்பந்தலுக்கு அழைத்து சென்றான். காமினியின் கல்யாணம் சம்பிரதாயம் சிறிதும் மாறாமல் நன்றாக நடந்தது. மண்டபத்தில் வில்களாலும் அம்புகளாலும் அலங்கரித்து புஷ்ப தோரணங்களை எங்கு பார்த்தாலும் கட்டியிருந்தார்கள். மாப்பிள்ளை பல்தேவ் பெயருக்கு தகுந்தபடி வாட்ட சாட்டமாக இருந்தான். அஜித் சந்திரனும் உதயனும் மணப்பந்தலுக்கு வந்ததும் தம்பதிகள் அவ்விருவரையும் வணங்கினார்கள். என்ன காமினி, முரடனான பல்தேவனையே கைக்குள் போட்டுக்கொண்டு விட்டாயே என்று அஜித் பரிகாசம் செய்தான். காமினி வெட்கத்துடன் அஜித் சந்திரனை பார்த்து சிரித்தாள். மலை போல் இருந்த பல்தேவனும் கொஞ்சம் சிரமத்துடன் உடம்பை நெளித்து தனக்கிருக்கும் சங்கோஜத்தை வெளிப்படுத்தினான். தோழிகள் காமினியை கேலி செய்தார்கள். பல்தேவனை சேர்ந்த வாலிப முரடர்கள் அவனை வம்பு கிழித்தார்கள். அன்று முழுவதும் கல்யாண வீடு கோலாகலத்தில் கழிந்தது. இரவில் இன்னும் அதிக குதூகலத்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஊர்வலத்தின் போது ஈட்டிப்போர், சிலம்ப வேடிக்கைகள், அம்பு எய்தல் முதலிய வேடிக்கைகளுக்கெல்லாம் தயார் செய்திருந்தார்கள். குறித்த காலத்தில் ஊர்வலம் கிளம்பியது. சந்திரோதயமான சிறிது நேரத்திற்கெல்லாம் இரண்டு குதிரைகள் கட்டிய திறந்த வண்டியில் மஞ்சம் அமைத்து தம்பதிகள் உட்கார்ந்து சென்றார்கள். வில்லவர் சிலர் தூர மரங்களில் அம்புகளை குறிவைத்து எய்தார்கள்.
ஆங்காங்கு ஊர்வலம் நின்று ஈட்டிக்காரர்கள் சண்டையிட்டு காட்டினார்கள். பந்தங்களின் வெளிச்சத்திலும் சந்திர ஒளியிலும் நகைகள் மின்ன பெண்கள் கூட்டமாக நடந்து சென்றார்கள். அவர்களின் சிரிப்பொலி அடிக்கடி ஈட்டிகளின் சத்தத்தோடு சுருதி சேர்ந்து இன்ப நாதத்தை எழுப்பின. ஊர்வலத்தின் கடைசியில் பெண்களுக்கு பின்பாக அஜித் சந்திரன் உதயனோடு நடந்து கொண்டிருந்தான். இப்படி உல்லாசமாக பேரிரைச்சலோடு சென்று கொண்டிருந்த ஊர்வலத்தை திடுதிடுவென குதிரை காலடிகள் சற்று நிதானப்படுத்தின. உதயன் முன்னால் ஓடி ஊர்வலத்தின் விளையாட்டுகளை நிறுத்தி ஒரு ஓரமாக செல்லும்படி ஆஞ்ஞாபித்தான். பின்னால் வெகு வேகமாக வந்திருந்த குதிரைகளுக்கு ஊர்வலம் வழிவிட்டது. வேட்டையாடிவிட்டு தன் சகாக்களுடன் வந்து கொண்டிருந்த அடிலன் ஊர்வலத்தை அடைந்ததும் குதிரையின் வேகத்தை சற்று அடக்கினான். மற்றவர்களும் ஒரு கணம் நிதானித்தார்கள். ஹீனர்களை கண்ட வில்லவர் சப்த நாடிகளும் அடங்கி நின்றார்கள். எதிரே நடுங்கிக் கொண்டு நின்ற உதயனை பார்த்த அடிலன், உதயா, யாருக்கு கல்யாணம் என்று விசாரித்தான். என் பேத்திக்குத்தான் என்று உதயன் பணிவுடன் சொன்னான். அடிலன் மஞ்சத்தில் அமர்ந்திருந்த காமினியை பார்த்தான். குடியால் சிவந்து வேட்கையால் அழுத்திருந்த அவன் கண்களில் ஆச்சரியம் அதிகரித்தது. உதயா, இதுவரை அழகான பேத்தி உனக்கு இருக்கிறாள் என்று எனக்கு தெரியாதே என்று சொல்லிக்கொண்டே, பெண்ணே இப்படி வா என்று ஆஞ்ஞாபித்தான். மாப்பிள்ளை பல்தேவ் மலை போல் வளர்ந்திருந்தானே ஒழிய அவன் புத்தி அவ்வளவு சூட்டிகையானதன்று. புத்தி இல்லாதவன் பேசாமலாவது இருந்திருக்கலாம். ஆனால் காமினிக்கு என்ன நேருமோ, இந்த படுபாவி கண் போட்டு விட்டானே என்ற திகிலில், அவளை கூப்பிடாதீர்கள் மகாராஜ், அவளுக்கு பதில் தாங்கள் சொல்லும் எல்லா வேலைகளையும் நான் செய்கிறேன் என்று கெஞ்சிக்கொண்டே வண்டியிலிருந்து குதித்து ஓடி வந்து அடிலன் குதிரையின் அருகில் நின்று காலை பிடித்து கொண்டான். இந்த மடையன் யார் என்றான் அடிலன். மாப்பிள்ளை என்றான் உதயன். அது தெரிகிறது. இவன் பெயர் பல்தேவ். சரியான பெயர் என்று ஆமோதித்த அடிலன், மடையா விலகினில் என்று ஆஞ்ஞாபித்து, பெண்ணே இப்படி வா என்றான். வில்லையும் அம்பையும் ஈட்டியையும் ஏந்தி நின்ற அத்தனை வீரர்களில் ஒருவனுக்கு கூட அடிலனை எதிர்த்து பேச தைரியமில்லை. அவர்களை பற்றி கொண்டிருந்த கொஞ்ச நஞ்ச நல்ல அபிப்பிராயத்தையும் இழந்த அஜித் சந்திரன் ஒரு மூலையில் நின்று என்ன நடக்கிறது என்று பார்த்து கொண்டிருந்தான். காமினி பயத்துடன் வண்டியிலிருந்து இறங்கி அடிலனிடம் தயங்கி தயங்கி சென்றாள். தன் காலடியில் நின்ற காமினியை அடிலன் உற்று பார்த்தான். இடது கையால் குதிரை லகானை பிடித்த வண்ணம் வலது கையால் அவள் முகத்தை நிமிர்த்தி ஆராய்ந்தான். குற்றமற்ற அந்த முகத்தாமரையில் லயித்த அடிலன் கண்களில் கூட காமவெறி ஒரு வினாடி அகன்றது. உன் பெயர் என்ன என்றான் அடிலன். காமினி. உன் அழகுக்கு தகுந்த பெயர் என்று சொல்லி மாப்பிள்ளை பல்தேவனை பார்த்தான். பல்தேவ் மீண்டும் தன் வாயை திறந்து அடிலன் கோபத்தை கிளறினான். மகாராஜ், அவளை ஒன்றும் செய்ய வேண்டாம். இன்றுதான் எங்களுக்கு கல்யாணமானது என்று அடிலன் காலை பிடித்து கொண்டான். காலை மீண்டும் பிடித்த கையை சாட்டை பிடியால் அடித்து விலக்கிய அடிலன், மடையா, உன் மனைவியை யார் என்ன செய்து விட்டார்கள் நான் அவளை பார்த்து பேசிக் கொண்டிருக்கையில் என்று சொல்லிக்கொண்டு போகையில் மாப்பிள்ளை குறுக்கே பாய்ந்து, மகாராஜ், நீங்கள் பேசுவதோடு நிற்கவில்லை, தொடுகிறீர்களே என்றான். அடிலன் கோபம் எல்லை மீறிவிட்டது. ஏய், நான் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதென்ற தீர்ப்பு சொல்ல உனக்கு என்ன துணிச்சல்? அடிலனை யாரென்று நினைத்தாய் என்று கர்ஜித்து தன் வீரர்களை பார்த்து, இந்த பெண்ணை அரண்மனைக்கு கொண்டு வாருங்கள் என்று உத்தரவிட்டு லகானை இழுத்து குதிரையை நகரவிட்டான். உதயனும் பல்தேவும் மகாராஜ் என்று கதறினார்கள். கூட்டத்தினர் திக்பிரமை பிடித்து நின்றார்கள். அடிலன் வீரர்களில் இருவர் காமினியை பிடிக்க நெருங்கினார்கள். என்னிடம் வராதீர்கள் என்று காமினி கூச்சலிட்டார். அந்த சமயத்தில் அருகே வந்த வீரன் ஒருவனும் ஐயோ என்று கூச்சலிட்டு தரையில் சாய்ந்தான். அவன் கழுத்தில் வில்லவரின் விஷம் தீட்டிய அம்பு பாய்ந்திருந்தது. இந்த துணிகர செயலை யார் செய்திருப்பார்கள் என்று அம்பு வந்த திக்கை நோக்கினான் உதயன். ஓர் அம்பு செலவழிந்து விடவே இரண்டாவது அம்பை வில்லில் மாட்டி நாணை இழுத்து காமினியை அணுகிக் கொண்டிருந்த இரண்டாவது வீரனுக்காக குறிவைத்துக் கொண்டிருந்தான் அஜித் சந்திரன். காமினியை நெருங்கிய இரண்டாவது வீரன் பயந்து குதிரையை திருப்பிக் கொண்டு ஓடிவிட்டான். ஆனால் அஜித் சந்திரன் வெற்றி ஒரு வினாடிதான் நீடித்தது. அடுத்த நிமிடம் சுமார் இருபது குதிரை வீரர்கள் தட தடவென ஊர்வலத்தில் புகுந்தார்கள். அவர்களுக்கு தலைமை வகித்து அடிலனே வந்தான். யாரவன் அம்பு எய்தவன் என்று விசாரித்தான். நான் தான். ஊர்வலத்தின் கோடியிலிருந்து வந்த சப்தத்தை நோக்கி கண்களை செலுத்திய அடிலன், யார்? உபாத்தியாயனா? உனக்கு உயிர் வெறுத்து விட்டதா என்று கோபத்துடன் வினவினான். இல்லை, மானம் பெருத்து விட்டது அடிலா. இன்னொரு அம்பும் தயாராயிருக்கிறது. இந்தா, இத்துடன் உன் அக்கிரமம் உலகத்திலிருந்து ஒழியட்டும் என்று சொல்லி அம்பை எய்தான். பல யுத்தங்களில் பயின்றுள்ள அடிலன் குதிரையை தட்டி பாய வைத்து அதன் உடலில் அம்பை தைக்க செய்து குதிரை விழுமுன் லாவகமாக அப்புறமாக குதித்தான். உடனே இடி போன்ற குரலில் கட்டளையிட ஆரம்பித்தான். இந்த அடிமைகளை அடித்து விரட்டுங்கள். அந்த சிறுக்கியையும் உபாத்தியாயனையும் பிடித்து வாருங்கள். இங்கு எவனாவது அரை வினாடி நின்றாலும் ஒழித்து கட்டுங்கள். அடுத்த வினாடி ஊர்வலம் அமளிப்பட்டது. குதிரை வீரர்கள் பாதசாரிகளான வில்லவர் மேல் பாய்ந்தார்கள். இரு வீரர்கள் காமினியை கரகரவென்று இழுத்து சென்றார்கள். உபாத்தியாயன் எதையும் சட்டை செய்யாமல் மீண்டும் ஓர் அம்பை வில்லில் பொருத்தினான். நாணை இழுக்கும் முன் பிரம்மாண்டமான ஒரு குதிரை அவன் தலைமேல் பாய்ந்தது. ஈட்டியின் நுனி ஒன்று தலையில் பலமாக தாக்கியது. அஜித் சந்திரனுக்கு உலகமே இருட்டி விட்டது போல் தோன்றியது. ஸ்மரணை எங்கேயோ பறந்து விட்டது. அத்தியாயம் நான்கு. உணர்ச்சியின் புரட்சி. மனிதனுக்கு எண்ணற்ற உணர்ச்சிகளை இறைவன் படைத்திருக்கிறான். ஒவ்வொரு உணர்ச்சியின் குணமும் தனித்தனியாக இருப்பது போல் தோன்றினாலும் ஓர் உணர்ச்சிக்கும் இன்னொரு உணர்ச்சிக்கும் நெருங்கிய சம்பந்தம் இருந்து கொண்டே இருக்கிறது. சமுத்திரத்தின் அலைகளில் ஒன்று எழுந்து முடிந்தவுடன் எப்படி இன்னொரு அலை எங்கிருந்தோ பிரம்மாண்டமாக கிளம்புகிறதோ அதே மாதிரி மனித உணர்ச்சிகளில் ஒன்று நம்மை வளைத்து ஆட்டிவிடப் போகும் சமயத்தில் இன்னொரு உணர்ச்சி அதைவிட பெரிதாக கிளம்பி நம்மை ஆட்கொள்கிறது.
இப்படி ஓர் அலையிலிருந்து இன்னொரு அலைமேல் தாவி சென்று நாட்களை கடப்பது தெரியாமல் வாழ்க்கை யாத்திரையை நடத்துகிறோம். உதாரணமாக அனுதாபம், அன்பு, ஆசை, இன்பம் என்ற உணர்ச்சிகளை எடுத்துக்கொள்வோம். இந்த உணர்ச்சிகள் நான்கும் நால்வகைப்பட்டவை. ஆனால் அனுதாபத்திலிருந்து அன்பு முளைக்கிறது. அன்பு எந்த வஸ்துவிடத்தில் ஏற்படுகிறதோ அதை அடைய ஆசைப்படுகிறோம். ஆசை பூர்த்தியாகும் நிலைதான் இன்பம். இப்படி நெருக்கமாக தொடுக்கப்பட்டிருக்கும் இந்த உணர்ச்சிகளிலிருந்து யாரும் விடுபடுவதில்லை. சித்ராதேவி மட்டும் எப்படி விடுபடுவாள்? காலையில் செண்பகத் தோட்டத்திலிருந்து திரும்பி வந்தது முதல் அவள் மனம் ஒரு நிலையில் இல்லாமல் சதா அஜய் சந்திரனை சுற்றியே பலவிதமாக வட்டமடித்துக் கொண்டிருந்தது. அன்று பகலில் கூட என்ன சாப்பிடுகிறோம் என்பதை அறியாமலேயே சாப்பிட்டாள். வேலைக்காரர்கள் கேட்ட கேள்விகளுக்கு சம்பந்தமில்லாமல் பதில் சொன்னாள். தகப்பனுடன் வழக்கம்போல் வேட்டைக்கு செல்ல மறுத்து தன் அறையில் தனிமையை நாடினாள். ஆண் பெண் உறவில் ஒருவரை பற்றி மற்றவருக்கு எழும் எண்ணங்கள் புத்தியில் சஞ்சரிக்க ஆரம்பித்து விட்டால் வேற்று மனிதர்கள் வேம்பாக தான் இருப்பார்கள். இந்த எண்ணங்களின் சஞ்சாரத்துக்கு தனிமையால் கிடைக்கும் தடையற்ற சுதந்திரம் அத்தியாவசியமானது. ஆகையால் தான் அறையில் பஞ்சனையில் படுத்துக்கொண்ட சித்ராதேவி காலை நிகழ்ச்சிகளை ஒவ்வொன்றாக நினைத்து பார்த்து கேள்வி சமாதானங்களை தானே சொல்லிக் கொண்டாள். தன் தகப்பனார் எவ்வளவோ அடிமைகளுக்கு கசையடிகள் கொடுப்பதை அவள் பார்த்திருக்கிறாள். ஆனால் உபாத்தியாயனை அடித்த போது மட்டும் ஏன் தன் மனம் தாழவில்லை என்று யோசித்தாள். அதற்கு காரணம் அவன் அழகா, உயரமா, அல்லது சதா ஈட்டிகள் போல் பிரகாசிக்கும் அந்த இரு விழிகளா? அதெல்லாம் எதுவும் இல்லை. நெடுநாள் பழகிய தோஷம், அதனால் ஏற்பட்ட அனுதாபம், இவ்வளவுதான் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டாள். அஜித் சந்திரனிடம் உண்டானது அனுதாபமாய் இருந்தால் அவன் அழகு, உயரம், கண்கள் இவற்றை பற்றி என்ன கவலை? அவனிடம் ஏற்பட்டது அன்புதானா? இந்த நினைப்பில் அவள் கர்வம் குறுக்கிட்டது. சே, அடிமையிடம் அன்பா? இல்லை இல்லை, அது அனுதாபம்தான். பாடம் சொல்லிக் கொடுத்ததால் ஏற்பட்ட பரிவுதான் என்று தன்னை கடிந்து கொண்டாள். இருந்தாலும் உபாத்தியாயர் என்னிடம் அப்படியெல்லாம் பேசியிருக்கக்கூடாது. அதுவும் என் கையை பிடித்து இழுத்து. அந்த இடத்தில் அவள் எண்ணங்கள் உடைந்து உடல் முழுவதும் இன்பம் பரிமளித்தது. எவ்வனம் துளிர்த்து பளபளவென மின்னிய அவள் உடல் ஒரு முறை பஞ்சனையில் புரண்டது. பருவத்தின் வேட்கையால் இதழ்களில் மயக்க புன்முறுவலும் ஓடியது. மல்லாந்து படுத்த அறையின் கூரையிலிருந்த வேலைப்பாடுகளை கண்கள் பார்த்தன. கண்களில் ஒரு வெட்கம் கலந்த வெறி இருந்தது. அவள் உடலில் இயற்கையாக குன்றி போயிருந்த இடை முதலிய வளைவுகள் வெட்கத்தால் இன்னும் அதிகமாக குன்றி போயின. இத்தகைய எண்ணங்களை சித்ராதேவி உதறி தள்ள பார்த்தாள். ஆனால் உணர்ச்சிகளிலிருந்து அவளால் விடுபட முடியவில்லை. அனுதாபத்திலிருந்து அன்பும், அன்பிலிருந்து ஆசையும், ஆசையின் வேகத்தினால் இன்ப அலைகளும் அவள் புத்தியில் ஓட ஆரம்பித்தது.
ஆனால் அந்தஸ்தில் ஏற்பட்ட கர்வம் மட்டும் உண்மையை ஒப்புக்கொள்ள மறுத்தது. இந்த நிலையில் நாள் முழுவதையும் எப்படியோ கடத்திய சித்ரா மாலையில் உப்பரிகைக்கு வந்து தூரத்தில் தெரிந்த ஹிந்துகுஷ் மலையுச்சிகளை பார்த்து கொண்டு நின்றாள். எஜமானியின் சஞ்சலமான நிலையை கண்ட தோழி, அம்மா, உடம்புக்கு ஏதாவது என்று ஆரம்பித்தாள். ஒன்றுமில்லை என்று பதில் பளிச்சென்று வந்தது. என்ன பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? ம், காலையில் வேட்டைக்கு போன தகப்பனார் வரவில்லையே என்று பார்க்கிறேன். தோழி மேலும் ஏதோ கேள்விகளை கேட்க ஆரம்பித்தாள். சித்ராதேவி விழித்த விழிகளில் அக்கேள்விகள் அவள் வாயிலிருந்து கிளம்பவே இல்லை. நீ கீழே போய் விருந்தினர்களை கவனி, நான் சற்று பொறுத்து வருகிறேன் என்று சித்ராதேவியின் சொற்களால் துரத்தப்பட்ட தோழி வெகு வேகமாக படிகளில் இறங்கி சென்று விட்டாள். அடிலன் மாளிகையில் அன்று விருந்தினர்கள் ஏராளமாக வந்திருந்தார்கள். அவர்கள் சாதாரண விருந்தினர்கள் அல்ல. கபூல் என்று இப்பொழுது அழைக்கப்படும் கபீசபுரத்திலிருந்து வந்திருந்தார்கள். கபீசம் ஹீனர்கள் வசமாகி பதினைந்து வருடங்களுக்கு மேல் ஆகிவிட்டன. அடிக்கடி அடிலன் மாளிகையில் கூடி ஹீனர்கள் ஆட்சியை சிந்து நதிக்கு அப்பால் எப்படி பரப்பலாம் என்று யோசித்து வந்தார்கள். அத்தகைய முக்கிய யோசனையை முன்னிட்டே கபீசத்தின் தலைவன் தன் பிரபலமான படைத்தலைவர்களில் நால்வரை அடிலனிடம் அனுப்பியிருந்தான். அன்று சித்ராதேவிக்கு பிரதேச விஸ்தரிப்பிலோ வேறு விஷயங்களிலோ மனம் செல்லாததால் அவள் வந்திருந்த விருந்தினர்களோடு கலந்து கொள்ளவே இல்லை. கீழே நடந்து கொண்டிருந்த ஹீன ஸ்திரீகளின் பேச்சொலிகள் காதில் விழுது கொண்டிருந்தனவே ஒழிய புத்தியில் காலை நிகழ்ச்சிகளைத் தவிர வேறொன்றும் ஏறவே இல்லை. புத்தி யோசனையாய் இருந்ததால் காலம் கன வேகமாக பறந்தது. அடிலன் அரண்மனையை நெருங்குவதற்கு அறிகுறியாக குதிரைகளின் காலடிகள் பலமாக கேட்டன. சித்ராதேவி மாடியிலிருந்தே அடிலன் வருகையை கவனித்துக் கொண்டிருந்தாள். குதிரையிலிருந்து இறங்கிய அடிலன் உள்ளே வராமல் மாளிகை பக்கவாட்டுக்கு சென்றான். சற்று நேரத்தில் மாளிகையின் முதல் கட்டுக்கும் இரண்டாவது கட்டுக்கும் இடையிலிருந்த வெளி முற்றத்தில் இரைச்சல் பலமாக கேட்டது. மாடியின் கைப்பிடியிலிருந்து சித்ராதேவி எட்டி பார்த்தாள். பத்து பதினைந்து வேலைக்காரர்கள் எதையோ சூழ்ந்து கொண்டிருந்தார்கள். கீழே சென்று என்ன நடக்கிறதென்று பார்க்கலாம் என்று சித்ராதேவி திரும்பினாள். அதற்குள் வெகு வேகமாக மாடிக்கு ஓடி வந்த தோழி, அம்மா அம்மா, மலைவாசல் வில்லவர்கள் புரட்சி செய்து விட்டார்களாம். அவர்களோடு சேர்ந்து கொண்ட ஒருவன் உங்கள் தகப்பனாரின் வீரர்களில் ஒருவனை கொன்று விட்டானாம். அவ்வளவு துணிச்சல் உள்ளவன் யாரென்று நினைக்கிறீர்கள்? யார்? நமது உபாத்தியாயர். சித்ராதேவி கற்சிலை போல் நின்று விட்டாள். அவரை தலையில் ஈட்டியால் அடித்து கட்டி கொண்டு வந்திருக்கிறார்கள் என்றாள் தோழி தொடர்ந்து. உயிர் என்று மார்பில் கையை வைத்துக்கொண்டு சித்ராதேவி கேட்டாள். இன்னும் இருக்கிறது. மூர்ச்சை தெளிவிக்கத்தான் சிகிச்சை நடக்கிறது. மூர்ச்சை தெளிந்ததும் கோதண்டத்தில் கட்டப்போகிறார்களாம். சித்ராதேவிக்கு மூச்சே நின்றுவிடும் போல் இருந்தது. மிகுந்த வேதனையுடன் சுவரின் கைப்பிடியில் சாய்ந்தாள். உபாத்தியாயன் விழித்து கொண்டான் என்ற கூச்சல் கீழே இருந்து வந்தது. வெகு துரிதமாக படியிலிருந்து இறங்கி சித்ராதேவி கீழே ஓடி வெளி முற்றத்தை அடைந்தாள்.
வேலைக்காரர்களும் விருந்தினர்களுமாக பெருங்கூட்டம் அங்கே நின்று கொண்டிருந்தது. கூட்டத்தை விலக்கிக் கொண்டு சித்ரா எட்டி பார்க்க போனாள். அவள் அருகில் மிக உயரமாக நின்றிருந்த தோரமானா என்ற ஹீனன் அவளை சிறிது பிடித்து நிறுத்தி, உபாத்தியாயனுக்கு தங்கள் தகப்பனார் இப்பொழுதுதான் உயிர் கொடுத்திருக்கிறார், கொஞ்சம் பொறுங்கள் என்றான். எதற்காக சிகிச்சை அளித்து உயிர்ப்பித்தார்? சாவை அளிப்பதற்காக. பிறப்பும் இறப்பும் மனிதனுக்கு மாறி மாறி வருகிறதல்லவா என்று சொல்லி புன்முறுவல் செய்தான் தோரமானா. சித்ராதேவி அப்பொழுது ஹாஷ்யத்தில் இறங்கும் மனப்பான்மையில் இல்லை. மூர்ச்சையாய் இருக்கும் ஒரு மனிதனுக்கு சிகிச்சை அளித்து அவனை கசையால் அடித்துக் கொள்வதை போன்ற மிருகத்தினம் ஹீன ஸ்திரீயான அவளுக்கு கூட பொறுக்கவில்லை. ஆனால் அடிலனையோ அங்கிருந்த இதர ஹீனர்களையோ எதிர்க்க துணிவில்லாதவளாக செயலற்று நின்றிருந்தாள். இதற்குள் வேலைக்காரர்கள் அஜித் சந்திரன் கைகளை உயர தூக்கி கோதண்டத்தில் கட்டினார்கள். கால்களுக்கு கீழே இருந்த இரும்பு முளைகளில் தலை போட்டார்கள். அஜித் சந்திரன் கண்கள் லேசாக திறந்தன. எதிரே கூட்டத்திலிருந்த சித்ராவின் கண்களை அவை சந்தித்ததும் அவன் இதழ்களில் புன்முறுவல் படர்ந்தது. அதை பார்த்த சித்ராவின் கண்களில் இரண்டு நீர்த்துளிகள் எழுந்து நின்றன.